Thiruvallur அருகில் திம்ம பூபாலபுரம் என்ற ஊரிலே மேங்கோ கவுண்டி என்ற பெயரில் மூன்று மூன்று கிரவுண்டாக ஃபார்ம்லேண்ட் பண்ணை நிலம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலே செம்மரம், மாமரம், தேக்கு மரம் போன்ற மரங்களும் இருக்கின்றன. செம்மரம் மிக விலை உயர்ந்த மரம் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். 3 கிரவுண்டு பண்ணை நிலம் இந்த மரங்களோடு சேர்த்து 29 லட்சம் ரூபாய் ஆகிறது. நாளை ஒரு 10 வருடங்கள் கழித்து அந்த செம்மரம் நல்ல விலைக்கு விற்றால் அதே 80 லட்சம் ரூபாய்க்கு விற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீச்சல் குளம், கிளப் ஹவுஸ் எல்லாமே அமைந்திருக்கின்றன. விருப்பப்பட்டவர்கள் வந்து பார்க்கலாம்.
நல்லா வரும்.
இடத்தை பார்க்க வேண்டும் என்று விருப்பப்பட்டால் என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்பர் கீழே கொடுத்திருக்கிறேன், வந்து பாருங்கள். நன்றி.
வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது கிங் மேக்கருடைய மேங்கோ கவுண்டிங்கிறது ஒரு 118 ஏக்கரில் ஒரு ரிசார்ட். நீங்கள் இதில் சொந்தமாக ஒரே ஒரு இடம் வாங்கினாலும் இந்த ரிசார்ட்டுக்கு நீங்களும் ஓனர் ஆக முடியும். இந்த இடம் வந்து மொத்தம் 7200 ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு யூனிட். ஒரு யூனிட்னா கிட்டத்தட்ட 7200 ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து ஒரு DTCP approved plus RERA approved. இதுக்கு பேங்க்கில் லோன் கூட கிடைக்கிது. இதில் நீங்கள் ஒரு இடம் வாங்குறதுனால வீக்கெண்ட் ஆனால் ரிலாக்ஸாக இங்கே வந்து ஊட்டி கொடைக்கானல் போகிற மாதிரி இந்த ஹில்ஸுக்கு வந்தீங்கன்னா இதில் வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோட குழந்தைங்களோட வந்தீங்கன்னா ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணலாம். இல்லை ஃபேமிலியோடு வந்தால் சைக்கிளிங் போகலாம். இன்னும் ஒரு வாட்டி போனால் இதை ஒட்டி மலை இருக்குது, குடியம் கேவுன்னு ஒரு மலை இருக்குது, அல்லிக்குழி மலைன்னு. அந்த மலையில் ஹில்ஸில் ட்ரக்கிங் போகலாம். ஸோ அவ்வளோ பெரிய வாய்ப்பு. இதில் ஏற்கனவே வாங்கினவங்க கிட்டத்தட்ட ஒரு 25 குடும்பம் வீடு கட்டி இன்றைக்கி வீக்கெண்டானா பங்களா கட்டி வச்சுருக்காங்க. வீக்கெண்டானா ரிலாக்ஸாக வந்துட்டு போகிறாங்க. அந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்தலாம். எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்டில் வெறும் 399 ரூபா தான் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட காஸ்ட்டு. ஸோ எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்குற மாதிரி இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்களும் வாங்கி உங்கள் குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுறதுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி என்ஜாய் பண்ண என்னுடைய வாழ்த்துக்கள்.
டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவல் உள்ள பண்ணை நிலம் இது. இங்கு 3 கிரவுண்டுகள் ஒரு யூனிட்டாக விற்கப்படுகிறது. இந்த 3 கிரவுண்டுகள் உள்ள ஒரு யூனிட்டில் மாமரங்கள், செம்மரங்கள், தேக்கு மரங்கள் ஆகியவை அமைந்திருக்கின்றன. நீங்கள் வாங்கக்கூடிய அந்த 3 கிரவுண்டு ஒரு யூனிட் பண்ணை நிலத்தில் செம்மரங்கள் மற்றும் தேக்கு மரங்கள் அதிகமாக ஏற்கனவே அமைந்திருந்தால் உங்களுக்கு ஜாக்பாட் தான். ஏனென்றால் செம்மரங்களும் தேக்கு மரங்களும் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய மர வகைகள். செடிகளாக அவை இல்லை, 10-15 வருடங்கள் வளர்ந்த மரங்களாக அமைந்திருக்கின்றன. நீங்கள் உங்களுக்கு வேண்டிய யூனிட்டை, அந்த 3 கிரவுண்டு உள்ள ஒரு யூனிட்டை செம்மரங்களோ அல்லது தேக்கு மரங்களோ அதிகமாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு யூனிட்டாக நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக் கொள்ளலாம். அதற்கு அனுமதிக்கிறார்கள். ஏனென்றால் அதிகமான செம்மரங்களும் அதிகமான தேக்கு மரங்களும் இருந்தால் இன்னொரு 10 வருட காலத்திலே அவை உங்களுக்கு 50 லட்சம் 60 லட்சம் போகலாம். ஒரு மரம் செம்மரம் அந்த விலைக்கு போகும், தேக்கு மரம் கொஞ்சம் கம்மியான விலைக்கு போகும். எதுவாக இருந்தாலும் லாபம்தான். செம்மரங்களை அரசாங்க அனுமதி பெற்று வனத்துறையினர் அனுமதி பெற்றுத்தான் வைக்க முடியும். வனத்துறையினர் தான் வந்து விலைக்கு எடுத்துக்கொள்வார்கள். ஸோ அதை போல செம்மரமும் தேக்கு மரமும் அதிகமாக உள்ள யூனிட்டாக நீங்கள் செலக்ட் செய்து கொண்டால் அது உங்களுக்கு அதிகமான வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இங்கு 2 யூனிட் வாங்கினார். அவருடைய இடத்தில் 15 செம்மரங்கள் இருக்கின்றன. அவர் அப்படிப்பட்ட ஒரு யூனிட்டாக பார்த்து செலக்ட் செய்து கொண்டார். ஆனால் 2 யூனிட் வாங்கினார், 6 கிரவுண்டு, மொத்தம் 15 செம்மரம் இருக்கு. ஏறத்தாழ 8ஓ 10ஓ தேக்கு மரம் இருக்குது, அப்புறம் மாமரம் இருக்குது. அழகாக ஒரு வீடு கட்டியிருக்காரு, மேலே இங்கேயுமா வீடு கட்டியிருக்காரு. அதை 6000 ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டுருக்காரு. ஏன்னா மேலே இங்கேயும் கட்டினதுனால மொத்தம் கீழே 2 ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன், மேலே 2 பெட்ரூம் இதெல்லாம் போட்டிருக்காரு. ஸோ ஒரு ஃபேமிலி வந்து இப்போ ஒரு வாரம் தங்கியிருக்காங்க. அந்த ஒரு வாரம் தங்கினதுக்கு ஒரு நாளைக்கு 6000 ரூபா வாடகை கொடுத்துருக்காங்க. இதே போல் எக்ஸ்ட்ரா வருமானம் உண்டு. உங்களுடைய இடத்தை உங்களுடைய நீங்களே வீடு கட்டிவிட்டால் அதை வாடகைக்கு விடுறதுக்கும் ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த வருமானம் இருக்குது. அதை தவிர இந்த ரிசார்ட்டில் கிளப் ஹவுஸ், இந்த நீங்கள் பார்க்குறீங்களே, இதான் கிளப் ஹவுஸ். இங்கே உட்காந்து எல்லாம் சாப்பிட்றாங்க பாருங்கள். பக்கத்துலேயே நீச்சல் குளம் இருக்குது. அப்புறம் இன்டோர் கேம்ஸ் இருக்குது, அவுட்டோர் கேம்ஸ் இருக்குது. கிரிக்கெட் விளையாடுறாங்க. அதுமாரி பல விளையாட்டுகள் இங்கே இருக்குது. குழந்தைகள் விளையாடக்கூடிய சைல்டு பிளே கிரவுண்டு ஏரியாக்களும் இருக்குது. அப்புறம் வந்து அந்த கிளப் ஹவுஸில் வந்து 3 பெட்ரூம் இருக்குது. வருடத்துக்கு 5 நாட்கள் வந்து நீங்கள் அங்கே தங்கிக்கலாம். அங்கேயே வந்து சமையல் ரூம் இருக்குது, சமைக்கிறதுக்கு ஆள் போட்டிருக்காங்க, 2 லேடிஸ் இருக்காங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வரும்போது கொஞ்சம் காய்கறி சாமான்லாம் வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறத சமைச்சு கொடுப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு போகும்போது ஏதாவது டிப்ஸ் கொடுத்துட்டு போகலாம். அந்த மாதிரி வசதி இருக்குது. சொந்தமாக வீடு கட்டினவங்க அவங்க வீட்டிலேயே வந்து எவ்வளோ நாள் வேணாலும் தங்கிக்கலாம். அவங்க தங்காத நேரங்களில் வந்து அதை வாடகைக்கு விடலாம். அந்த ஒரு வருமானம் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், பொதுவாகவே இந்த மாதிரி பண்ணை நிலம் ரிசார்ட்டுங்கிறதெல்லாம் வந்து பஞ்சாயத்து போர்டு அப்ரூவல் தான் இருக்கும். அதனால லோன் கிடைக்காது. ஆனால் இது வந்து டிடிசிபி அப்ரூவல் மற்றும் ரெரா அப்ரூவல் உள்ள ஒரு பண்ணை நிலப்பிரிவு. இதுக்கு ஸ்டேட் பேங்கு லோன் கொடுக்குறாங்க.
பேங்க் லோன் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னாலே அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எல்லாம் பக்காவாக பார்த்து தான் அவங்க லோன் அப்ரூவ் பண்ணுவாங்க. லோன் வாங்கி நிறைய பேர் இங்கே வாங்கியிருக்காங்க. நூற்றுக்கணக்கான பேர் இது வரைக்கும் வாங்கியிருக்காங்க. மொத்தம் 350 யூனிட் இருக்குது. இன்னும் 200 யூனிட்டுக்கு மேலே இருக்குது. வந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று கூட நான் போயிருக்கும் பொழுது கிட்டத்தட்ட வந்து ஒரு 30-40 வண்டி வந்திருந்தது. எல்லாரும் வந்து பார்த்தாங்க. அதில் நிறைய பேர் அட்வான்ஸ் பே பண்ணாங்க, இம்மீடியட்டாக எல்லாம் பண்ணாங்க. நீங்களும் வந்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் உங்களுடைய பரபரப்பான இந்த சென்னை வாழ்க்கையிலையோ இல்லை வேறு ஊரில் இருந்தால் கூட ஒரு ரிலாக்ஸாக வந்து தங்கணும்னா இங்கே வந்து தங்கலாம். அதுக்கு கிளப் ஹவுஸ் இருக்குது. இதாக இருக்குது பாருங்கள் வீடு. இந்த மாதிரி தான் அவங்க வீடு கட்டி கொடுக்குறாங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்டில் சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட கட்டிக்கிறாங்க. சில பேர் அதுக்கு மேலேயும் ஒரு 2 பெட்ரூம் போட்டுக்கிறாங்க. அவங்கவுங்க விருப்பப்படி கட்டிக்கலாம். இது பாருங்கள், இது 3 கிரவுண்டில் வீடு அமைந்த ஒரு பிரிவு. அதுதான் அந்த தென்னை இது கிணறெல்லாம் இருக்குது பாருங்கள். அதுக்காக தான் உங்களுக்கு படம் எடுத்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி கட்டிக்கலாம். அந்த மரமெல்லாம் இருக்குது பாருங்கள். செம்மரம் இருக்குது, தேக்கு மரம் இருக்குது, மாமரம் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமான மனைப்பிரிவை செலக்ட் பண்ணிக்கலாம். 3 கிரவுண்டு ஒரு யூனிட்டு. எந்த யூனிட்டில் வந்து அதிகமான மரங்கள் இருக்கோ அதை மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை வடக்கு திசை, கிழக்கு திசை, தெற்கு திசை, மேற்கு திசை, உங்களுக்கு எந்த வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கல் வச்சு இங்கெங்கே இந்தந்த யூனிட் இருக்குது அப்படின்னு காமிச்சிருக்காங்க. ரொம்ப அருமையான மனைப்பிரிவாக இருக்குது. இதில் நம்ம வந்து ரிலாக்ஸேஷனுக்கு போய் தங்கிக்கிறதுக்கு ஒன்று இருக்குது. இந்த பரபரப்பான வாழ்க்கையிலேருந்து விடுபட்டு கொஞ்சம் அமைதியாக போய் ரெஸ்ட் எடுக்கலாங்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மரங்கள் வளருது. அந்த மரங்கள் ஒரு 10 வருஷம் கழிச்சு மிகப்பெரிய வருமானத்தை கொடுக்கும். இது தவிர நீங்களே அங்கே ஒரு வீடு கட்டி வச்சிங்கன்னா விருப்பப்படும் போது போய் தங்கிக்கலாம், வாடகைக்கும் விடலாம். அதுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க. பாருங்கள், எவ்வளோ கிட்டத்தட்ட 118 ஏக்கர்லாம் அமைஞ்சிருக்கு. இன்னொன்று கேட்டட் கம்யூனிட்டி செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. இங்கே குடியிருக்கவங்கள தவிர வேறு யாரும் உள்ளே வர முடியாது. பாருங்கள், கேட்டு போட்டு அழகாக கம்பி வேலி போட்டு வச்சுருக்காங்க. அந்த பாருங்கள், வீடு இப்படி தான் இருக்கும். மேலே அழகாக ஓடெல்லாம் போட்டு ஜம்முன்னு பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேராக வந்து பார்த்தா உங்கள் எல்லாருக்கும் கட்டாயம் பிடிக்கும். பேங்க் லோனும் உண்டு. கையில் பணம் இருக்கவங்க ஃபுல் பணம் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். வீடு கட்ட நினைக்கிறவங்க வீடு கட்டிக்கலாம். வீடு வேண்டாம், இடம் மட்டும் இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல முதலீடு. வந்து பாருங்கள், பிடிச்சா வாங்கிக்கோங்க. பிடிக்கலையா அன்றைக்கி ஒரு நாளைக்கு குழந்தைங்களை கூட்டு வந்து நீச்சல் குளம் இருக்கா, அங்கே குளிக்கலாம், சுற்றி பார்க்கலாம், ஜாலியாக இருந்துட்டு சாயங்காலம் காரில் கொண்டு போய் வீட்டில் விட்டுருவோம். அங்கே சாப்பாடெல்லாம் மத்தியானம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறோம். வந்து சாப்பிட்டு விட்டு ஒரு நாள் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். விருப்பப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஒரு முதலீடு பண்ணணும், எதிர்காலத்தில் நமக்கு இதாக இருக்கும், யூஸாக இருக்கும்னு நினைக்கிறவங்க வாங்கி போட்டுக்கலாம். கையில் பணம் இருக்கவங்களும் வாங்கிக்கலாம், இல்லை லோன் வாங்கி வாங்கிக்கலாம். ஸ்டேட் பேங்க் லோன் உண்டு, அதுக்காக அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மனைப்பிரிவாக முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் இடம் பார்க்க விருப்பப்பட்டால் என்னை கூப்பிடுங்க. என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன்.
நான் சங்கர், என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் என்னை கூப்பிடுங்க. நான் வந்து உங்களை கார் வச்சு கூட்டிகிட்டு போகிறோம். வந்து பாருங்கள், பிடிச்சா வாங்கிக்கோங்க. அதான் வீடுகளை அங்கே கட்டியிருக்கிற வீடெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், பாருங்கள். வர்ற ஞாயிற்றுக்கிழமை கூட நம்ம கிளம்பி அங்கே இடம் பார்க்கறதுக்காக போகிறோம். அதாவது பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி. நீங்கள் வந்து இடம் பார்க்க விருப்பப்பட்டால் எனக்கு கால் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து காரில் வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. நேராக நீங்கள் அங்கே வந்துடலாம். வந்து பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நானே அங்கே பார்த்தேன். ஒரு 4-5 ஃபேமிலி வந்து தங்கியிருந்தாங்க. கேட்டேன், என்னங்க நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? ஆமாம் சார், அந்த வீடு நாங்கள் வாங்கியிருக்கோம், இந்த இடத்த வாங்கி வீடு கட்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சில பேருக்கு வீடு ரெடியாக இருந்தோன்னா அவங்க உடனே இம்மீடியட்டாக வாங்கிட்டாங்க. வீட்டுக்கு தனி பேமெண்ட்டு, இடத்துக்கு மட்டும்தான் அந்த 30 லட்ச ரூபா, 29 லட்ச ரூபா, 3 கிரவுண்டு, 7200 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த மரங்கள், செம்மரங்கள், மாமரங்கள் இதெல்லாம் சேர்த்து வீடு கட்டிக்கணும் அப்படின்னா அந்த வீட்டுக்கு நம்ம தனியாக பணம் கொடுத்துட்டா அவங்க எவ்வளோன்னு சொல்லுவாங்க, கட்டி கொடுத்துருவாங்க. நீங்கள் விருப்பப்படும் போதும் தங்கிக்கலாம். குழந்தைகளோட வந்து அந்த சைக்கிளிங் பண்ணிக்கிட்டு, நீச்சல் குளத்தில் குளிச்சுக்கிட்டு, இந்த மாதிரி காலார வாக்கிங் போய்கிட்டு எல்லாம் அப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஃபேமிலி வந்து ஒரு வாரம் வந்து தங்கியிருக்காங்க. அந்த 2 பெட்ரூம் வீட்டில், டியூப்ளெக்ஸ் வீடு, மேலே இங்கேயும் இருக்கிற வீட்டில் தங்கியிருக்காங்க. வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சவங்க வாங்கிக்கலாம். இல்லைனா வந்து ஒரு நாள் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு கார் அரேஞ்ச் பண்ணுறேன். நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க. ரொம்ப நன்றி, வணக்கம். விருப்பப்பட்டால் நீங்கள் என்னை கூப்பிடுங்க. அவசியம் நான் வந்து இடத்த கொண்டு போய் காமிக்கிறேன், பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த காரெல்லாம் வந்து நிற்கிது பாருங்கள். அதான் கிளப் ஹவுஸ் லாங் ஷாட்டில் எடுத்திருக்கு. அது கிளப் ஹவுஸு, முன்னால் இருக்கிறது நீச்சல் குளம். அதை காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் அங்கே வந்தவங்க அவ்வளோ பேருக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணா, நம்மளுடைய எதிர்காலத்து தலைமுறைக்கு, நம்மளுடைய பிள்ளைகளுக்காக ஒரு இடத்த வாங்கி போடலாம். அழகாக பத்திரப்பதிவு பண்ணி கொடுத்துட்றாங்க. பேங்க் லோன் இருக்குது. வந்த கார்களில் பாதி கார்கள் கிளம்பி போயிடுச்சு, மீதி கார்கள் நின்றுக்கிட்டு இருக்குது. சில பேர் இடமெல்லாம் பார்க்குறதுக்காக வெளியே அப்படியே நடந்து போயிருக்காங்க. இந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்க்குறாங்க, அதுக்கு போயிருக்காங்க. மிகவும் அருமையான மனைப்பிரிவு. 3 கிரவுண்டு ஒரு யூனிட்டு. நீங்கள் ஒரு யூனிட் வாங்கினா அந்த இடத்துல உள்ள மாமரம், செம்மரம், தேக்கு மரம் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு சுத்தம். நீங்கள் அதிகமான செம்மரம், தேக்கு மரம் இருக்கிற மனைப்பிரிவை பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஆமாம், எல்லா விதமான வசதிகளும் இருக்குது. நீங்கள் எதிர்த்தாப்புல பார்க்குறது கிளப் ஹவுஸு, பக்கத்துலேயே வந்து நீச்சல் குளம் இருக்குது. இது வந்து இன்டோர் கேம்ஸ், மெடிடேஷன் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்களும் இங்கே இடம் வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து அப்படியே மெடிடேஷன் பண்ணுறதுக்காக வந்து அந்த ஹாலை யூஸ் பண்ணிக்கிறாங்க. கேரம் போர்டு இருக்குது, ஷட்டில் காக் இருக்குது, டேபிள் டென்னிஸு, கிரிக்கெட் விளாட்லாம், எல்லாம் இருக்குது. குழந்தைகள் விளையாடுறதுக்கும் தனியாக இடங்கள்லாம் வச்சுருக்காங்க.
கோசாலை கூட இருக்குது. அங்கே பசுமாடுகளையெல்லாம் வச்சு பராமரிக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது க்ளப் ஹவுஸில் உள்ள பெட்ரூம். மொத்தம் 3 பெட்ரூம் இருக்குது. டிவி எல்லாம் இருக்குது. உட்கார்றதுக்கு தனியாக வந்து என்னென்னா சின்னதாக ஒரு ஹால் வச்சுருக்காங்க. முன்னாலேயே இருக்குது பாருங்கள். டைனிங் டேபிள் இருக்குது. இதான் 3 பெட்ரூமு. இதான் டைனிங் டேபிள் வச்சுருக்காங்க. பின்பக்கம் வந்து டாய்லெட்ஸ்லாம் பின்பக்கம் தனியாக இருக்குது. இதுதான் அந்த மேங்கோ கவுண்டி அந்த டோட்டல் ஏரியாவுடைய லே அவுட்டு. அப்படி அழகாக முன்னாலேயே போட்டு வச்சுருக்காங்க. அதிலே போட்டிருக்கு பாருங்கள், இன்டோர் கேம்ஸ், அவுட்டோர் கேம்ஸ் எல்லாம். அப்புறம் அந்த க்ளப் ஹவுஸில் அடுப்படியும் இருக்குது. கேஸ் வசதியோடு எல்லாம் ரெடியாக இருக்கும். அவசியம் ஒரு தரம் வாங்க, வந்து பாருங்கள், பிடிச்சா வாங்கிக்கோங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.